வணக்கம். ஸ்ரீராமர் வாலியை கண்ட இடம். வாலி சிவபெருமானை வணங்கி வரம் பெற்ற இடம். அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் முக்தி அடைவதற்கான தலத்தை கூறிய தலம். இந்த தலத்தை பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். இந்த தலம் வாலிகண்டபுரம். இது பெரம்பலூர் மாவட்டத்துல இருக்கு. இந்த ஊர்ல இருக்கிற கோவில்ல அருள் புரிகிறது சிவபெருமான் தான். இது ஒரு சிவாலயம் தான். இந்த சிவபெருமானுடைய பெயர் வாலீஸ்வரர். இவருக்கு கல்வெட்டுலையும் சரி மத்த ஏடுகளிலையும் சரி நிறைய பிற பெயர்கள் இருக்கு. அதெல்லாம் என்னங்கிறத முதல்ல பாத்திரலாம். திருவாலீஸ்வரத்து மாதேவர், திருவாலீஸ்வரத்து பெருமாள், திருவாலீஸ்வரத்து ஆழ்வார், திருவாலீஸ்வரத்து பரமேஸ்வரர், திருவாலீஸ்வரமுடைய நாயனார், திருவாலிநாதர், திருவாலீஸ்வரமுடைய தம்பிரான், ஸ்ரீவாலி நாயகர், வாலீஸ்வர சுவாமி. இந்த கோவில்ல நிறைய கல்வெட்டுகள் இருக்கு. அதனால இந்த கோவிலை பத்தின தகவல்கள் நிறைய நமக்கு கிடைக்குது. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அடுத்தடுத்து பார்க்கலாம். இந்த திருக்கோவில்ல அருள் புரிகிற அம்மன் பேரு வாலாம்பிகை. இந்த கோவில்ல இருக்க தலமரம் மாவிலங்கை. ரெண்டு தீர்த்தம் இருக்கு. ஒன்னு சரவண தீர்த்தம், இன்னொன்னு பிரம்ம தீர்த்தம். இந்த பிரம்ம தீர்த்தத்துக்கு கோனேரி ஆறு அப்படிங்கிற பேரும் இப்ப இருக்குது வழக்குல. பிரம்மனால் ஏற்படுத்திய தீர்த்தம், அதனால பிரம்ம தீர்த்தம். கோனேரி ஆறு அப்படிங்கிறதுக்கும் பெயர் காரணம் இருக்கு. அதை வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சரவண தீர்த்தத்தை பத்தி பார்த்தரலாம். திருக்கோயிலுடைய ராஜகோபுரத்தை கடந்த உடனே நம்மள முதல்ல ஈர்க்கிறது சரவண தீர்த்தம் தான். இது ஒரு திருக்குளம், நிலமட்டத்துக்கு கீழே இருக்கு. ஆனா மத்த திருக்குளங்கள் போல இல்லாம நிலமட்டத்துக்கும் குளத்துக்கும் இடையில கல் மண்டபத்தை நிலமட்டத்துக்கு கீழே கட்டியிருக்காங்க. 1761வது வருஷம் மதுரையை ஆட்சி புரிஞ்ச கிருஷ்ண கோனார் அப்படிங்கிற மன்னர் இதை கட்டியிருக்காரு. அந்த காலகட்டத்துல இந்த கல் மண்டபத்துல மன்னரும் மக்கள்களும் உட்கார்ந்து தீர்த்தவாரி அப்படிங்கிற நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்த்திருக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு தானாவே தோணுது. கலைநயத்தோட இருக்கு, நிறைய சிற்பங்கள் இருக்கு. அந்த சிற்பங்கள்ல ஒண்ணு வாலி சிவபெருமான வணங்குற சிற்பம். இங்க மட்டும் இல்லாம திருக்கோவில்ல பல இடங்களிலும் வாலி சிவபெருமான வணங்குறத சிற்பமா செதுக்கி வச்சிருக்காங்க. இதுவே இந்த கோவிலுடைய தல வரலாறு நமக்கு உணர்த்துது. இரண்டாவது தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். நான் முன்னமே சொன்ன மாதிரி பிரம்மதேவர் ஏற்படுத்தியதால இதுக்கு பிரம்ம தீர்த்தம்னு பேரு. இந்த தீர்த்தத்துக்கு கோனேரி ஆறு அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருக்கு. இந்த பேர் ஏன் வந்துச்சுன்னா, பஞ்ச பாண்டவர்களுடைய கோபத்தை தணித்த ஆறு, அதனால கோனேரி ஆறு. பஞ்ச பாண்டவர்கள் இப்ப மகாபாரதத்தோட தொடர்பு வருது இந்த கோவிலுக்கு. அவங்களுக்கு ஏன் கோபம் வந்தது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சூதாட்டத்துல நாடு செல்வம் எல்லாத்தையும் இழந்த பஞ்ச பாண்டவர்களுக்கு 12 ஆண்டுகள் வனவாசமும் ஒரு ஆண்டு அஞ்ஞான வாசமும், அதாவது யாரும் அவங்கள கண்டுபிடிச்சிடக்கூடாது, அது மாதிரி 13 வருடங்கள் நாட்டை விட்டு போகணும் அப்படின்னு துரியோதனன் தரப்புல சொல்றாங்க. அதுபடி இவங்க 12 வருஷம் வனவாசத்தை முடிச்சுட்டாங்க. ஒரு வருஷம் அஞ்ஞான வாசத்தை விராட நாட்டுல கழிக்கிறாங்க. மகாபாரதத்துல விராட நாடுன்னு சொன்ன பகுதி இப்ப இருக்கிற பழனி, திண்டுக்கல் இந்த பகுதிகள். அப்ப விராட மன்னன் கிட்ட வந்து இவங்க வேலை பண்றாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச வேலைங்களை பண்றாங்க. அப்படி செய்யும்போது தருமர் மன்னனுடைய அமைச்சரா இருக்காரு. விராட மன்னனுக்கு சூதாட்டம் நல்லா தெரியும். அதனால பொழுதுபோக்கா தருமர் விராட மன்னன் கூட சூதாட்டம் விளையாண்டு அதுல இருக்கிற நெளிவு சுழிவுகள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறார். ஒரு முறை மன்னனும் தருமரும் விளையாடுறாங்க. அந்த சமயத்துல மன்னர் ஒரு தப்பு பண்ணிடுறாரு. ஆனா அதை வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறார். தருமருக்கு கோபம் வருது. ஆனா கட்டுப்படுத்திக்கிறார். ஏன்னா ஏதாவது சொன்னோம்னா தாங்க யாருங்கிற அடையாளம் வெளிப்படும், அதனால கட்டுப்படுத்திக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி கட்டுப்படுத்திக்கிறாரு. தம்பிங்களை பார்க்கும்போது நடந்ததை சொல்றாரு. அதை கேட்ட உடனே எல்லாருக்குமே கோபம் வருது. ஆனா அவங்களுடைய இயலாமையும் நினைவுக்கு வருது.
கட்டுப்படுத்திக்கிறாங்க, விட்டுறாங்க அப்படின்னாலும் மனம் அமைதி அடைய மாட்டேங்குது. அதனால வாலிகண்டபுரத்துக்கு வந்து பிரம்ம தீர்த்தம், அதாவது கோனேரி ஆறுல குளிச்சுட்டு திருவாலீஸ்வரரை வணங்குறாங்க. அவங்களுடைய கோபம் தணியுது. இப்படி அவங்க வாலிகண்டபுரத்துக்கு வரும்போது லாடபுரம் அப்படிங்கிற ஊர்ல இருந்து தான் வந்தாங்க அப்படிங்கிற தகவலை மகாபாரதம் நமக்கு சொல்லுது. கூகுள் மேப்ல போய் தேடி பார்த்தோம்னா இன்னைக்கும் வாலிகண்டபுரத்துக்கு பக்கத்துல லாடபுரம் அப்படிங்கிற ஊர் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால தெளிவா பார்க்க முடியும். மகாபாரதத்துல சொல்லியிருக்கிறது இன்னைக்கும் இருக்குதுங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இப்ப தீர்த்தம் பத்தி பார்த்துட்டோம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது இந்த கோவிலுடைய இந்த தலத்துடைய பழமை. இப்ப தீர்த்தத்தை பத்தி பார்க்கும் போதும் சிறப்பை பத்தி பார்க்கும் போதுமே இந்த தலத்துக்கும் ராமாயணத்துக்கும் தொடர்பு இருக்கு, இந்த தலத்துக்கும் மகாபாரதத்துக்கும் தொடர்பு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அப்ப இது யுகங்கள் தாண்டிய திருத்தலம். திரேதா யுகம் ராமர் வாழ்ந்த காலம், துவாபர யுகம் கிருஷ்ணர் வாழ்ந்த காலம். அந்த சமயத்துலதான் பாண்டவர்களும் வாழ்ந்திருக்காங்க. அப்ப அது அந்த அளவுக்கு இந்த தலத்துக்கு வரலாறு இருக்குது. இப்ப இருக்கிற கோவில் சோழ மன்னர்களால கட்டப்பட்டது. சோழ மன்னர்களுடைய கல்வெட்டுகள் இங்க நிறைய இருக்குது. ஊர் பேரை முன்னமே பார்த்துட்டோம். இப்ப அந்த ஊர் பேரு வாலிகண்டபுரம். புராண காலத்துல இந்த ஊருக்கு நிறைய பேர்கள் இருந்திருக்கு. புராண காலம் இல்லாம சோழர்கள் காலத்திலயும் இந்த ஊருக்கு வேற பேர் இருந்திருக்கு. இப்ப இந்த எல்லா பேரையும் சேர்த்து ஒன்னா பார்த்திடலாம். வாலி கொண்டபுரம் அப்படிங்கிற பேர் இருக்கு, கண்டீரபுரம் அப்படிங்கிற பேர் இருக்கு, கண்டீரம் அப்படிங்கிற பேரும் இருக்கு, கேரளாந்தகபுரம் அப்படிங்கிற பேரும் இருக்கு. இப்ப இந்த ஒவ்வொரு பேருக்குரிய காரணத்தையும் நம்ம பார்த்திடலாம். வாலி கொண்டபுரம், அதாவது வாலியால் வணங்கப்பட்ட இறைவன் இருக்கிற திருத்தலம். ஒரு கருத்து என்ன இருக்குதுன்னா, புராண காலத்துல வாலி கொண்டபுரம் அப்படிங்கிற பேரு தான் இருந்தது, அதுக்கப்புறம் அது மருவி வாலி கண்டபுரமா ஆயிடுச்சு அப்படிங்கிற கருத்து இருக்கு. இன்னொரு இது என்னன்னா, ஸ்ரீராமர் வாலிய முதல் முதல்ல பார்த்த இடம், அதனால இந்த இடத்துக்கு வாலி கண்டபுரம் அப்படிங்கிற பேர் இருக்கு. இது வந்து புராண காலத்துல இருந்தே இந்த பேர் தான் இருக்கு அப்படிங்கிறதும் இருக்குது.
கண்டீரபுரம் அல்லது கண்டீரம், இது வந்து சங்க காலத்துல இந்த பகுதியை ஆட்சி பண்ணின கண்டீரக்கோ அப்படிங்கிற மன்னனுடைய பெயரை கொண்டு இருக்கு. அதுக்கு அடுத்ததான் கேரளாந்தகபுரம். இந்த பேர் சொன்ன உடனே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இது யாரோடு தொடர்புடையது அப்படின்னு. புகழ்பெற்ற மன்னன் ராஜராஜ சோழனோட தொடர்புடையது. ராஜராஜ சோழனுக்கு கேரளாந்தகன் அப்படிங்கிற பட்டப்பெயர் இருக்குது. கிபி 1013ஆம் ஆண்டுல இந்த பட்டப்பெயரை வச்சு இப்பகுதிக்கு கேரளாந்தபுரம் அப்படின்ற பெயரை சுட்டி இந்த இடத்த ஒரு வணிக மையமா ராஜராஜ சோழன் வச்சிருந்திருக்காரு. இந்த செய்தி எல்லாம் இந்த கோவில்ல இருக்கிற கல்வெட்டுல பதிவு பண்ணியிருக்காங்க. பதிகம் அப்படின்னு பார்த்தோம்னா, அருணகிரிநாதர் இந்த கோவிலுக்கு வந்திருக்கிறதுனால திருப்புகழ் பாடியிருக்கார். அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடின முருகப்பெருமானுடைய சிலையை இப்பவும் நம்ம இந்த கோவில்ல பார்க்க முடியும். பாடியவர்கள்ன்று பார்க்கும்போது அருணகிரிநாதர் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய பேர் தற்காலத்துல வாழ்ந்தவங்க நிறைய பேர் இந்த சுவாமியை பாடியிருக்காங்க. இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரம்பலூருக்கு பக்கத்துல, ரொம்ப பக்கத்துல இருக்கு. கூகுள் மேப் லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அது உங்களுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப அடுத்ததா தல வரலாற பாத்திரலாம். இப்ப இது யுகங்கள் தாண்டிய தலம் அப்படிங்கிறத முதல்லயே பார்த்துட்டோம். அதுக்கு சம்பந்தமான சில தல வரலாறுகளையும் பார்த்துட்டோம். ராமர் கூட எந்த மாதிரி தொடர்பு இருக்குது, பாண்டவர்கள் கூட என்ன மாதிரி தொடர்பு இருக்குதுங்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். இது தவிர இப்ப வாலி, ஏன்னா ஊர் பேரே வாலி கண்டபுரம், அதனால வாலியுடைய தொடர்புன்றப்ப வாலியுடைய வரலாறையும் சேர்த்து நம்ம பாத்திரலாம் தல வரலாறுல. சப்த ரிஷிகள்ல ஒருத்தர் காஷ்யப மகரிஷி. அவருக்கும் அவருடைய மனைவிகள்ல ஒருத்தரான வினதைக்கும் பிறந்தவங்க தான் பறவைகள். அதாவது இதெல்லாம் படைப்பு தொழில சொல்லுது. இந்த பறவைகள்ல ஒரு முறை வினதை 2 முட்டைகள் அடைக்காத்து அது வந்து நீண்ட காலம் ஆகியும் எதுவும் நடக்க மாட்டேங்குது. அப்ப வினதைக்கு பொறுமை போகுது. அதனால வினதை என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு முட்டையை உடைச்சு பாக்குறாங்க. அது என்ன ஆயிடுதுன்னா, உள்ள வந்து முழு வளர்ச்சி அடையாத கரு பிறந்துருது. அந்த குழந்தைக்கு அருணி அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அருணிக்கு இடுப்புக்கு கீழே முழு வளர்ச்சி இல்லை. அதனால அருணி வந்து ஆணா பெண்ணா அப்படிங்கறத சரியா சொல்ல முடியல அப்படிங்கிற மாதிரி நிலையாயிடுது.
அருணி வளர்ந்து பெருசானதுக்கு அப்புறம் சூரிய பகவானுடைய தேரோட்டியா மாறுறாங்க. தேவலோகத்துக்கு போயிடுறாங்க. அங்க தேவேந்திரனுக்கும் அருணிக்கும் ஒரு குழந்தை பிறக்குது. இந்த புராண நிகழ்வு படி அந்த குழந்தை தான் வாலி. அதே மாதிரி அருணிக்கும் சூரிய பகவானுக்கும் ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பேரு தான் சுக்ரீவன். இரண்டு குழந்தைங்களையும் கொண்டு வந்து கௌதம மகரிஷியோட ஆசிரமத்துக்கு வெளியில விட்டுட்டு அருணி போயிடுறாங்க. கௌதம மகரிஷி தன்னுடைய மனைவியான அகல்யையோட வாழ்ந்துட்டு வராங்க. அவருக்கு அஞ்சனை அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. நிம்மதியா வாழ்ந்துட்டு வராங்க. இப்ப இன்னும் ரெண்டு குழந்தைங்களும் வந்திருக்கு. அப்ப கௌதம மகரிஷியும் அகல்யையும் அந்த ரெண்டு குழந்தைங்களையும் எடுத்துட்டு தங்க குழந்தைங்களாவே வளர்க்குறாங்க. இவங்களோட வாழ்க்கை நிம்மதியா போயிட்டு இருந்தது. ரொம்ப நாளைக்கு நீடிக்கிறது இல்லை. அகல்யை அழகுல சிறந்தவங்க, கற்புலையும் சிறந்தவங்க. தேவேந்திரனுக்கு அகல்யை மேல ஆசை வருது. அதனால தேவேந்திரன் ஒரு தப்பு பண்ணிடுறாரு. இந்த கதை நம்மள பலருக்கும் தெரிஞ்சதுதான். இது ராமாயணத்துல பதிவாயிருக்கு. தேவேந்திரன் என்ன பண்றாருன்னா, கௌதம மகரிஷி ஆசிரமத்துல இல்லாத சமயத்துல அவருடைய உரு கொண்டு, அவரை மாதிரி உரு எடுத்துட்டு அகல்யையுடைய குடிசைக்குள்ள வந்துடுறாரு. அகல்யைக்கு தன் கணவன் இல்ல, இது வந்து வேறொரு ஆடவன் அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. அந்த சமயத்துல கௌதம மகரிஷி ஆசிரமத்துக்கு வந்துடுறாரு. உள்ள நுழைஞ்சவரு தன்னை மாதிரியே உருவத்துல இருக்க தேவேந்திரனை பாக்குறாரு. அவருக்கு ரொம்ப கோபம் வருது. தேவேந்திரனுக்கு சபிச்சிடுறாரு. தேவேந்திரனை மட்டும் இல்லாம அகல்யையையும் கல்லா போ அப்படின்னு சொல்லி சபிச்சிடுறாரு. அந்த சமயத்துல அகல்யை சொல்றாங்க, நான் எந்த தப்பும் பண்ணல, எனக்கு தேவேந்திரன்னு தெரியல அப்படின்னு சொன்ன உடனே, அதே சமயத்துல அஞ்சனை என்ன சொல்றாங்கன்னா, வந்தது அப்பா இல்ல, வேற ஒருத்தர்னு எனக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப கௌதம மகரிஷிக்கு கோவம் இன்னும் அதிகமாகுது. ஒரு சின்ன பொண்ணுக்கு தெரிஞ்சது உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிதான் சாபம் கொடுக்குறாரு. அப்ப அகல்யைக்கு பொண்ணு மேல கோவம் வருது. அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ வானரமா போ, வானர தோற்றத்துக்கு மாறு அப்படின்னு அகல்யை பொண்ணுக்கே சாபம் கொடுத்துட்றாங்க.
கௌதம மகரிஷிக்கு கோவம் இன்னும் அதிகமாகுது. அப்ப வாலியும் சுக்ரீவனும் அங்க இருக்காங்க, எல்லாம் சின்ன குழந்தைங்க தான். அப்ப கௌதம மகரிஷி தன் தாயுடைய தவற தன்கிட்ட சொல்லாததுனால அவங்க ரெண்டு பேரையும் வானரமாஸ் போ அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்படிதான் அருணியோடைய குழந்தைகள் கௌதம மகரிஷி ஆசிரமத்துல வளர்ந்து அவருனால சாபம் அடைஞ்சு வானரங்களா மாறிடுறாங்க. கோபத்துடைய உச்சத்தினால இது எல்லா கொடுமைகளும் நடந்து முடிஞ்சிருது. அப்ப அகல்யை வந்து சாப விமோசனம் கேக்குறாங்க. கௌதம மகரிஷி எனக்கு அந்த சக்தி இல்லை, ஆனா பிற்காலத்துல இந்த வழியா வர பெருமாளுடைய அவதாரமான ராமருடைய திருப்பாதம் பட உனக்கு சாபம் விலகும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த விட்டு கிளம்புறாரு. கிளம்பும் போது மத்த 3 பேர் வானரங்களா மாறிடுறாங்க குழந்தைங்க. அப்ப அவங்களெல்லாம் கூட்டிட்டு போய் ரிக்ஷ அப்படிங்கிற வானர அரசன் கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. கிஷ்கிந்தைய ஆட்சி புரிஞ்சு வந்த ரிக்ஷ மன்னனுக்கு குழந்தைகள் கிடையாது. அதனால இந்த குழந்தைங்க 3 பேத்தையும் அவர் அன்பா அரவணைச்சு வளர்க்கிறாரு. அவருடைய காலத்துக்கு அப்புறம் கிஷ்கிந்தைய வாலி ஆட்சி பண்றாரு. அப்ப வாலி அடிக்கடி இந்த வாலிகண்டபுரத்துக்கு வந்து சிவபெருமான வணங்குறத ஒரு வழக்கமாவே கொண்டிருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இதே தலத்துல சிவபெருமான வணங்கி பிரம்மதேவரை நோக்கி தவம் பண்றாரு. தவம் பண்ணி அந்த தவத்தின் பயனா பிரம்மதேவருடைய தரிசனம் கிடைக்குது. அப்ப பிரம்மதேவர் உனக்கு என்ன வர வேணும் அப்படின்னு கேக்குறாரு. அந்த சமயத்துல வாலி என்ன சொல்றாருன்னா, என்னை எதிர்த்து யார் நின்னாலும் அவங்க பலத்துல பாதி எனக்கு வந்துடணும் அப்படிங்கிற வரத்தை வாங்குறாரு. இந்த புராண நிகழ்வையும் ராமாயணத்துல சொல்லியிருக்காங்க. அது நம்மள பல பேருக்கு தெரியும். இந்த காரணத்தினாலதான் வாலிய வதம் பண்ணும்போது ஸ்ரீராமர் மறைஞ்சிருந்து தாக்குவார். ஏன்னா நேருக்கு நேர் தாக்குனா அவருடைய பலத்துல பாதி வாலி கிட்ட போயிடும். அதனால வாலிய வெல்லவே முடியாது. சுக்ரீவனுக்கும் அதே பிரச்சனை தான் இருக்கும். வாலிய யாராலையும் வெல்ல முடியாது அப்படிங்கிறதுனாலதான் இந்த மாதிரி வரம் இருக்கிறத சுக்ரீவன் ஸ்ரீராமர்கிட்ட சொல்லி அதனாலதான் அவர் மறைஞ்சிருந்து தாக்குவார். வேற வழி இல்லை, அதனால் மறைஞ்சிருந்து தாக்குவார். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இப்ப இதுல நம்ம புதுசா தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, தன்னை எதிர்க்கிற எதிராளி கிட்ட இருந்து பாதி பலம் தனக்கு வரணுங்கிற வரத்தை பிரம்மதேவர் கிட்ட இருந்து வாலி வாங்கின தலம் இடம் வாலிகண்டபுரம். இதுதான் அந்த புராண நிகழ்வுடைய ஒரு தொடர்புடைய ஒரு அரிய செய்தி.
இதுதான் இந்த திருக்கோவில்ல இருக்கிற வரலாறும் கூட. இது ஒரு முக்கியமான தல வரலாறு. இப்ப தல வரலாறு பார்த்ததுக்கு அப்புறம் தல பெருமைகளை பார்க்கலாம். இந்த தல பெருமைகளும் இந்த கோவிலுக்கு நிறைய இருக்கு. முதல்ல மூலவரான வாலீஸ்வரரை பார்த்தரலாம். இவரு சுயம்பு மூர்த்தி. சுயம்பு மூர்த்தி அப்படின்னா தானே தோன்றியவர், மனிதர்களால் உருவாக்கப்பட்டவர் அல்ல. உளியெல்லாம் வச்சு யாரும் பண்ணல, தானாகவே தோன்றிய மூர்த்தி. அததான் சுயம்பு மூர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. மூலவர் ஒரு பக்கமா சாஞ்சிருக்கார், கிழக்கு நோக்கி அருள் புரியுறாரு, ஆனா தெற்கு நோக்கி கொஞ்சமா சாஞ்சிருக்கார். அப்படிதான் இந்த சிவலிங்கம் இருக்கு. இந்த தலம் ராமாயண காலத்திலேயே தொடர்பு இருக்கு அப்படின்னு சொன்னேன். ஆனா அதுக்கு முந்தின முதல் யுகமான கிருத யுகம், சத்யுகம், அந்த சமயத்திலேயே இந்த தலம் இருக்குது. அப்ப 4 யுகங்களிலும் இந்த தலம் இருக்குது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த தலம். கிருத யுகத்துல இந்த தலத்துக்கு புராணங்கள்ல பேரெல்லாமே இருக்கு. அப்ப இந்த மூலவருக்கு பிரம்மபுரீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமம். அப்படின்னா பிரம்மதேவர் பூஜை பண்ணியிருக்கார். நம்ம ஆல்ரெடி பிரம்ம தீர்த்தம் இருக்கு அப்படிங்கிற தகவலையும் நம்ம பார்த்தோம். மூலவர் பேரு பிரம்மபுரீஸ்வரர். அந்த சமயத்துல அம்மனுடைய பேர் பிரகன்நாயகி. கிருத யுகத்துக்கு அடுத்தது திரேதா யுகம். திரேதா யுகத்துலதான் ராமர் வாழ்ந்தாரு. அப்ப வாலியும் அந்த சமயத்துலதான் வாழ்ந்தாரு. வாலி இங்க பூஜை பண்ணாரு, வரம் வாங்கினாரு, எல்லாமே இது திரேதாயுகத்துல நடந்திருக்கு. அந்த சமயத்துல வாலியால் பூஜிக்கப்பட்டவரா இருக்கிறதுனால வாலீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமம் மூலவருக்கு ஏற்படுது. அம்மனுக்கு வாலாம்பிகை அப்படிங்கிற திருநாமம் வருது. திரேதா யுகத்திலிருந்து துவாபரயுகம், இப்ப கலியுகம் எல்லாத்துலயும் இதே பேரு நிலைச்சு நிக்குது. இது மிக மிக சிறப்பு. அடுத்தது 7 நிலைகளை கொண்ட ஓங்கு நுழைவாயில், அதாவது ராஜகோபுரம். பொதுவா ராஜகோபுரங்கள்ல சிற்பங்கள் காணப்படும். இந்த கோவில்ல அப்படி இல்லாம வேலைப்பாடுகள் உடைய பீடங்கள் காணப்படுது. இந்த ராஜகோபுரத்துக்கு சஹஸ்ர கோபுரம் அப்படிங்கிற பேரும் இருக்கு. அதாவது சஹஸ்ரம்ங்கிறது வடமொழி சொல், அதுக்கு 1000 அப்படிங்கிற பொருள். அப்ப 1000 பீடங்களை கொண்ட ஓங்கு நுழைவாயில், இதுதான் இந்த கோவில்ல இருக்கிற அமைப்பு.
இது மிக மிக அழகா இருக்கு. பொதுவா இந்த ராஜகோபுரத்துல எத்தனை நிலைகள் இருக்குதோ அந்த அளவுக்கு தான் அந்த மேல இருக்க கலசங்கள் இருக்கும். இப்ப நீ கீழே நின்று நம்ம நிலைகளை எண்ணி பார்த்தோம்னா அதே அளவுக்கு தான் அது எப்பவுமே ஒற்றைப்படையில தான் இருக்கும். 3, 5, 7 அந்த மாதிரி. அந்த எண்ணிக்கைக்கு ஏத்தபடிதான் கோபுரத்துக்கு உச்சியில இருக்கிற கலசங்களுடைய எண்ணிக்கை இருக்கும். அந்த கலசங்களுக்கு தான் குடமுழுக்கு நடத்துவாங்க 12 வருஷத்துக்கு ஒரு தடவை. ஆனா இந்த கோவில கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. அந்த ஓங்கு நுழைவாயில் ராஜகோபுரத்துல 7 நிலைகள் இருக்கு. அப்படின்னா மேல 7 கலசங்கள் இருக்கணும். ஆனா 7 கலசங்களுக்கு பதிலா 9 கலசங்கள் இருக்குது. இது ஏன் அப்படிங்கிற தகவல் வந்து நமக்கு தெரியல. அதுக்கடுத்தது எல்லா சந்நிதிகளும் கோவிலுக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் நம்ம பார்க்க முடியும். அப்படிதான் பொதுவா இருக்கும். ஆனா இந்த கோவில்ல கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. பாலகணபதி அப்படின்ற பெயர்ல பிள்ளையார் இந்த ஓங்கு நுழை வாயிலுக்கு வெளியிலேயே இருக்கார். அதாவது திருக்கோயிலோட மொத்த வளாகத்துக்கும் வெளியிலேயே பாலகணபதி அப்படிங்கிற பெயர்ல திருப்பிள்ளையாரோடு வந்து அருள் புரிகிறார். பிள்ளையார் மட்டும் இல்லாம இந்த இடத்துல வடக்கு திசையில தெற்கு நோக்கியவாறு ஆடல் வல்லான், அதாவது நடராஜர் சந்நிதி இருக்கு. நடராஜர்ங்கிறதும் தமிழ் சொல் கிடையாது, ஆடல் வல்லான் அப்படிங்கிறது தான் தமிழ் சொல். இந்த ஆடல் வல்லான் சந்நிதி குதிரை மண்டபம் அப்படிங்கிற ஒரு மண்டபத்தோட மிக அழகா வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதுல இருக்கிற சிற்பங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்னா நேரம் போறதே தெரியாது. சிற்பக்கலை மிக மிக எழிலா இருக்கு திருக்கோவில்ல பல இடங்கள்ல. அதுல இந்த குதிரை மண்டபமும் ஒண்ணு. இந்த குதிரை மண்டபத்தை கிருஷ்ணதேவராயர் காலத்துல கட்டியிருக்காங்க. அதனால நாய்க்கர் பாணியில இருக்கு. அடுத்ததா பொதுவா சிவாலயங்கள்ல பார்த்தோம்னா நந்தி தேவருக்கு சிவபெருமானுக்கு முன்னாடி நந்தி தேவர் இருப்பார். இந்த கோவில்ல அதுவும் கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு. அதாவது மூலவரான வாலீஸ்வரருக்கு முன்னாடி ஒரு நந்தி இல்ல, 3 நந்தி சிலைகள் இருக்கு. ஒரு நந்தி அந்த குழந்தை ரூபமா இருப்பார். இன்னொரு நந்தி கொஞ்சம் பெரியவரா இருப்பார். இன்னொரு நந்தி முதிர்ந்த தோற்றத்தோட இருப்பார். இந்த மாதிரி 3 நந்திகள் இருக்காங்க.
இப்ப இந்த 3 நதிகளையும் கடந்துதான் நம்ம வந்து சிவபெருமான பாக்குறோம். இந்த நந்திகளுக்கெல்லாம் சமஸ்கிருத சொற்கள் இருக்கு. பாலநந்தி, வாலிப நந்தி, யவ்வன நந்தி அப்படிங்கிற 3 பேர் இருக்கு. வாலாம்பிகை தெற்கு நோக்கி துர்க்கை அம்சமா காட்சி தராங்க. அதுக்கப்புறம் நிறைய சிலைகள், சிலா ரூபங்கள் எல்லாத்தையும் நம்ம கோவில்ல எல்லா இடத்துலயும் பார்க்க முடியும். அருணகிரிநாதருக்கு அருள் புரிஞ்ச முருகப்பெருமான் 7 அடி உயரத்துல இருக்கார். அது மட்டும் இல்லாம தன்னுடைய தலைய மேற்கு நோக்குன மாதிரி சாச்ச மாதிரி காட்சி தரார். அதாவது அருணகிரிநாதருக்கு முக்தி அடைகிற தலத்தை சொன்னவர், அதனால கொஞ்சம் சாஞ்ச மாதிரி தான் காட்சி கொடுக்கிறார். இவரை தவிர ஆதி காலத்துல இருந்த முருகன் சிலை ஒண்ணும் இருக்கு. அந்த சிலைக்கு காதுகள் நீண்ட மாதிரி இருக்கு. இந்த மாதிரி ஒரு சிலை அமைப்பை இங்க மட்டும்தான் நம்ம வந்து பார்க்க முடியும். அடுத்தது தென்முக கடவுள், அதாவது தட்சிணாமூர்த்தி சிலையும் பின்னப்பட்ட நிலையில கோவிலுக்குள்ள வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து ராஜகோபுரத்து சுவாமிக்கு பின்னாடி வந்து இருக்கு. அடுத்ததா கொற்றவையுடைய சிலை இருக்கு. இதெல்லாம் ஆதி காலத்துல இருந்த சிலைகள். இது எல்லாமே இங்க பாதுகாத்து வச்சிருக்காங்க. பைரவரும் இங்க கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கிறாரு. பொதுவா அவரு தெற்கு நோக்கி அருள் புரிவாரு. ஆனா இந்த தலத்துல மேற்கு நோக்கி பைரவர் அருள் புரிகிறார். வாலீஸ்வரருடைய கருவறையில இருக்கிற அர்த்த மண்டபத்துல கல்யாண விநாயகர் காட்சி கொடுக்கிறார். இந்த திருக்கோவில்ல மொத்தமா 134 கல்வெட்டுகள் இருக்குது. இதுல சோழர் காலத்து கல்வெட்டுகள் இருக்குது. இந்த கல்வெட்டுகள் குறிப்பா முதலாம் ஆதித்ய சோழன், பராந்தக சோழன், அதுக்கப்புறம் ராஜராஜ சோழன் இவங்களுடைய காலத்தை சேர்ந்ததா இருக்குது. சுத்தமல்லன் ஜெயம் கொண்ட சோழ வண்ணத்துடையான் அப்படிங்கிற சோழ மன்னனுக்கு குழந்தை இல்லாம இங்க வந்து சுவாமிய வழிபட குழந்தை பிறந்திருக்கு. இந்த வரலாற்றையும் பதிவுபடுத்தியிருக்காங்க.